இன்று கிறிஸ்துவுடன் வேத வசன தியானமும் ஜெபமும். வேத வாசிப்பு ஜூன் 19, 2025. வேத வாசிப்பு ஏசாயா 49ஆம் அத்தியாயம். இன்றைய வேத தியானம் ஏசாயா 49ஆம் அத்தியாயம் 15ஆம் வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. யார் மறந்தாலும் வாழ்க்கையில் துன்பத் துயரங்கள் அதிகரிக்கும் போது, சூழ்நிலைகள் மாறும் போது, தனிமை ஆட்கொள்ளும் போது, அல்லது இழப்புகள் ஏற்படும் போது, யாராவது நம்மை பார்த்து, நீ பயப்படாதே, நான் உன்னை மறப்பதில்லை, எந்தச் சூழ்நிலையிலும் எந்தத் துன்ப வேளையிலும் உன் அருகில் இருந்து உதவி செய்வேன் என்று கூறினால் என்ன செய்வோம்? அவர்களை நம்புவோம், உள்ளத்தைத் திறந்து அவர்களோடு பேசுவோம் அல்லவா? பலவிதமான சோதனைகளாலும் வேதனைகளாலும் தாக்கப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு வாலிப சகோதரனை பார்த்து ஒரு தேவ ஊழியன், தம்பி பயப்படாதே, எந்த வேளையிலும் நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு உதவி செய்வேன் என்று கூறி அவனைக் கவனித்து வந்தார். ஆனால் சடுதியாக அந்த தேவ ஊழியன் வெளிநாடு செல்ல வேண்டி வந்தது. இதையறிந்த வாலிபன் மிகவும் துக்கப்பட்டான். பல வழிகளிலும் உடைபட்ட அவன் உள்ளம் இன்னும் அதிக வேதனையால் நிறைந்தது. வெளிநாடு சென்ற இந்த ஊழியன் என்னை மறந்து விடுவாரோ என்று ஏங்கி அழ ஆரம்பித்தான். இதை அறிந்த அந்த ஊழியன் அவனை அழைத்து, தம்பி, நீ இன்னுமா என்னை நம்பவில்லை? பயப்படாதே, நான் எங்கே இருந்தாலும் உன்னை மறப்பதில்லை, உன்னோடு என் தொடர்பு எப்போதும் இருக்கும் என்று ஆறுதல் கூறிச் சென்று விட்டார். நாட்கள் நகர்ந்தன. அவர் கூறியது போலவே கடிதத் தொடர்பு கொண்டார். நாட்கள் நகர்ந்தன. ஆனால் முன்பு போல கடிதங்கள் வரவில்லை. இறுதியில் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இதனால் வேதனையடைந்த அந்த வாலிபன் ஒரு நாள், இவ்வுலகிலே யாரைத்தான் நம்புவது? என்னை மறக்காமல் உதவி செய்ய இவ்வுலகிலே யாரும் உண்டோ என்ற கேள்வியோடு கண்ணீரோடு ஆலயத்தில் அமர்ந்திருந்த வேளை தேவன் அவனோடு பேச ஆரம்பித்தார். அந்த நாளில் அவனுக்குக் கிடைத்த வாக்குத்தத்தம், நான் உன்னை மறப்பதில்லை என்பதே. வாக்குத்தத்தத்தை இறுகப் பற்றிக் கொண்டு கர்த்தருக்குள் வளர ஆரம்பித்தான். நாட்கள் செல்லச் செல்ல வாக்குமாறாத கர்த்தர் அவன் அறியாத அநேகரை எழுப்பி இக்கட்டுகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்திலுமிருந்து அவனை விடுவித்தார். எத்தனை மகிழ்ச்சி! தேவபிள்ளையே, கலங்காதே. வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் தந்து தேவன் உன்னை தாங்குவார். மனிதன் உன்னை மறந்து விடலாம், ஆனால் தேவன் மறப்பதில்லை. எப்போதும் உன் அருகிலேயே இருப்பார். ஆகவே அவரையே பற்றிக் கொண்டு உன் உள்ளத்தை அவரிடம் ஊற்றிவிடு. ஜெபம். யார் மறந்தாலும் என்னை மறவாது இறுதிவரை என்னை தாங்கி வழிநடத்தும் என் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உமது அன்பு என் உயிரின் அடித்தளமாக இருக்கச் செய். மனிதர்களின் மறுப்பும் மறவலும் என் ஆன்மாவை பாதிக்காமல் உமது நிலைத்த அன்பில் நான் வேரூன்றி வாழச் செய். இன்று என் மீது நீர் வைத்திருக்கும் அக்கறைக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னை என்றும் நினைவில் வைத்திருக்கிற உமக்கே மகிமை உண்டாகட்டும். நான் உமக்கே சொந்தமாக இருக்கிறேன் என்பதில் பெருமை கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் கூட இருந்து ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.